கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த இடத்தை, இந்த தொழில் நிறுவனத்தை நீர் நிறைவாக ஆசீர்வதித்து.
எல்லா பொதியும் வந்து அரேஞ்ச் பண்ண வந்து லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலி தான். அவங்க வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொன்னவங்க ஃபாதர். அப்போ
இந்த வண்டி நான் கோடான கோடி நன்றியில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னால் எல்லாத்திலும் அவ நான் ஃபோன் மூலம்
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் உடுத்துறைக்கு தான் வந்த நாங்கள். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் நாங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயே வந்து நாங்கள் வீடியோ வந்து பதிவு செஞ்சுருப்போம். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாள் போராளியாக இருந்த ஒரு அக்கான்ற வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து யாருமே வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணல. லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலி தான் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்றைய தினம் ரூபன் அவங்கன்ற கடை வந்து மூடி இருக்கிற கடையை வந்து நான் கொஞ்சம் அமௌண்ட் தர்றேன் ரூபன், நீங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து வேண்டி கொடுத்து இன்றைய தினமே வந்து நீங்கள் அவங்களோட கடையை வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான். அப்போ நாங்கள் இன்றைய தினம் எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உடுத்து உடுத்துறையில் இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த நாங்கள் வந்து நாங்கள் இங்கே தான் தேவையான பொருட்கள் கொஞ்சம் மலிவாக இருக்கின்ற பிறகு அந்த அக்காயம் வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்த நாங்கள் தேவையான பொருட்களை வந்து அவங்க வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி. அப்போ இன்றைக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து வேண்டி கொண்டு கட்டைக்காட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான கடையில் இல்லை இருக்கிற ச பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டு இன்றைய தினமே நாங்கள் கடையை வந்து ஆரம்பித்து வைக்க போகிறோம். கடையில் இருக்கிற கடைக்கார அண்ணன் சொல்லியிருந்தார், தம்பி நீங்கள் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து எடுங்க, வீடியோ வந்து தங்களை ஒரு தடவை எடுக்காதீங்க, பொருட்களை தேவைண்டா எடுங்கன்னு சொல்லி அப்படி சொல்லியிருந்தார். எங்கன்னு சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ போய் நாங்கள் அந்த அக்கா போய் கேட்போம், என்ன மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேண்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. சரிதான் அக்கா, வாங்கலை அக்கா. என்ன அக்கா எல்லாம் வேண்டிட்டீங்களா பொருட்கள் எல்லாமே?
போமன்
அப்போ என்னத்தில் ஏற்ற போகிறீங்க?
ஆட்டோ தான்
ஆட்டோவில் ஏற்றிங்கண்ணா பக்கத்து தானே. என்ன எத்தனை கிலோமீட்டர் வேறு இங்கேருந்து உடுத்துறையிலேருந்து கட்டக்காட்டுக்கு?
ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்காது.
அண்ணா என்ன மூன்று எத்தனை கிலோமீட்டர் வரும் அண்ணா கட்டக்காட்டுக்கு? இங்கே உடுத்துறையிலேருந்து நாலு கிலோமீட்டர் மேலே வருமே. சரி ஓகே, நாலு கிலோமீட்டர் வேறு. நாங்கள் இப்போ நாங்கள் ஆட்டோவில் வந்து சாமான் எல்லாத்தையும் வந்து ஏற்ற வைக்க பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். சரி, இப்படி பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து ஆட்டோ வந்து ஆட்டோ டிரைவர் ஹையருக்கு ஓடுறார். அப்போ இங்கே வந்து தெரியும் நான் அங்கேருந்து பருத்திலேருந்து ஆட்டோ கொண்டு வரண்டா சரியாக மாதிரி ரேட் வரும். இப்போ இங்கே வந்து தான் ஆட்டோ வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போகிற கடையில் ஒன்று சாமான் எல்லாத்தையுமே என்ன. அப்போ நாங்கள் ஏற்றுவோமா என்ன? இது பத்து கிலோ வாக்கா?
பத்து கிலோ பேக் நிற்கா.
ஆ ஆனால் நான் எடுத்துக்கொண்டு வரேங்க. சிட்டை அடுக்கிறீங்களா? நீங்கள் நீங்கள் சிட்டை அடுக்குங்க. கிலோ வைக்காங்க, மண் இல்லை. இது என்ன மாவா?
அரிசி மாவு
ம் ஆட்டோமே நான் மஹிந்திரா மாதிரி ஆக்கிட்டீங்களோட. ஆ
ரெண்டு பேர் இருக்கணும் என்ன உள்ள?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கணும். நான்கள் வர்றேன் மோட்டார் சைக்கிளில். நீங்கள் அக்காவோட வந்தீங்க? நீங்கள் அக்கா வந்துடுறீங்களா? அக்காவோடையா? ம் கொஞ்ச நேரம் தான் ஆட்டோவா?
ம்
எப்படி பிஸ்னஸ் எல்லாம் எப்படிங்களே?
சும்மா போகுது அண்ணா.
ஆ அப்படியா? ஆட்டோவுக்கு என்ன திருப்பி வரணுமோ இல்லாட்டா ஒரு இடம் ஏற்றலாமா அண்ணா?
ஒரே அடியா
ஏற்றுறேன்னா கொஞ்சம் கரைச்சிடலானே.
எனக்கு நான் கிடக்கல தான்
ஒரு ஒரு பெட்டிக்கு ஒரு பேக்
அப்போ பரவாயில்ல ஏற்றிடலாம். ம் இந்த பங்கெல்லாம் வைக்கிறீ மேலே இடம் கிடக்கியா?
பிஸ்கெட்டு மேலே இல்லை மேலே
நாங்கள் வச்சுருக்கோம்.
இது என்ன காய்? Noodles packet. ஆ இந்தாங்கண்ணா, தங்கண்ணா வேங்க. நான் அதோ இதுக்கு என்ன இருக்குல்ல? ஆ அந்த பேணி எல்லாம் ஓகே ஓகே. நான் அதோ கண்ணா
இதோட முடிஞ்ச சாமான்
ஆக்கள் தான் இது தீலா ஓடக்கா.
இருக்கலாம் இருக்கலாம்.
சரியாக்கா?
இந்தாங்க இதை எண்ணி பாருங்க, இது எவ்வளோ இருக்கு அந்த மாதிரி
நாற்பது.
அப்படியே இருக்கு. நீங்கள் கொடுத்துட்டு வாங்க ஒன்று.
சரி ஓகேண்ணா, thank you. நல்ல மாதிரி கொண்டு வந்துடலாம். இப்போ ரக்கிட்டீங்க ஒரு மாதிரி.
ஆமாம்,
எவ்வளோ அண்ணா ரேட் எடுக்கிறீங்க?
ஆயிரத்தி அஞ்சு இங்கே ரெண்டாயிரம் ரூபா எடுக்கிறோம். நான் என்ன நீங்கள் அந்த இதுக்காண்டி ஆயிரத்தி அஞ்சூறுவா எடுக்கிறோம்.
ஹெல்ப் பண்ணுறபடியாக ஆயிரத்தி அஞ்சூறுவா எடுக்கிறீங்களே, என்னத்துக்காண்டி ரெண்டாயிரம் ரூபா?
ஓ இங்கே ஆட்டோக்கார இல்லைன்னா ஓ அந்த பெட்ரோல் கொஞ்சம் கூடுதலாக அப்படி கொஞ்சம் தூர ஓட்டம் தானே.
ரேட் கொஞ்சம் கூடவே. பருத்தி இருந்தால் பின்ன இங்கே கட்ட கட்டுக்கு ரெண்டு எவ்வளோ அண்ணா?
மரத்தில் இங்கே இந்த ரெண்டு ஆறாயிரம் ரூபா எடுப்பாங்க.
ஆறாயிரம் ரூபா கொண்டு போகணுமே.
உடுத்துறையிலேருந்து நாலாயிரம் ரூபா எடுக்கிறாங்க.
சரி அப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவா அண்ணா.
ஓ இங்கே நாங்களே கொஞ்சம் நான் ஓடுறோம், நாங்கள் கொஞ்சம் சேர்த்து இதுகளுக்கு போடுறோன்னா கொஞ்சம் குறைச்சி தானே எடுக்கிறேன்.
சரி சரி, அது பரவாயில்ல அண்ணா.
ஹலோ. ஓ ஓ கிடக்கு.
அண்ணா சரி thank you.
ஓகே அண்ணா. ஆ போமாண்ணா.
சரி கவனமாக போயிட்டு வாங்கண்ணா. ஓகே ஓகே பாய். ம் அப்போ நாங்கள் எல்லா பொருட்களும் எல்லாத்தையும் கடையில் செட் பண்ணி போட்டு கடையை ஓப்பன் பண்ணிக்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. என்ன பேர்?
சரி.
அமல்ராஜ்.
அமல் ராஜண்ணா.
ம்
ஓகே. உண்மைக்குமே இன்றைய தினம் தான் முதல் முறையாக நாங்கள் எங்கள்ட சேனலூடாக கடை வந்து ஓப்பன் பண்ணி போகிற மண்டேக்கு உண்மையில சந்தோஷமாக இருக்குது. உண்மையில இந்த சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அண்டி ஃபேமிலிக்கு வந்து மனமார்ந்த ஒரு நன்றிகளை இந்த இடத்துல சொல்கிறேன். சரி பா ஃபாதர்
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே வல்லமையுள்ள தகப்பனே, இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
ஆமேன்.
இந்த இடத்திலே இந்த தொழில் நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு உதவி புரிந்த ஒவ்வொரு உள்ளத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த இடத்தை, இந்த தொழில் நிறுவனத்தை நீர் நிறைவாக ஆசீர்வதித்தலும் உம்முடைய வல்லமையினாலே நிறைந்த வளங்களை பெற்று இந்த குடும்பம் மகிழ்ந்திருக்க கிருபை கூறும். இன்னும் ஆண்டவரே, இந்த நன்கொடையாளரையும் நீர் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்வையும் வளப்படுத்தி அருளும். இவற்றை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை இறந்து மன்றாடுகின்றோம்.
ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தொழில் நிறுவனத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ம்.
அடுத்து வெட்டுங்க இந்த அவர் தம்பிகிட்ட கொடு.
கத்திரிக்கோள்
தம்பி வேற பட்.
இல்லை, நீங்கள் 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 ஓப்பன் பண்ணுங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க.
சரி ம் சரி
ம்
ம் இந்த
ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் தானே எனக்கா?
ஆமாம்
குட்.
சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வண்டி கொடுத்த நார்மலாக பொருட்களாக வந்து பாருங்கண்ணே. இது சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான, இது வயசு போன ஐயாக்களுக்கு ஏற்ற மாதிரி பீடி, நெருப்பட்டி, மற்றது இந்த பிஸ்கெட் பேக்கெட்டுலேருந்து இந்த லைன் அப்படியே பாருங்க. அப்படி இந்த கீழே பார்த்தீங்கன்னா பவுடர் பனியிலேருந்து சோப்புலேருந்து எல்லாமே எல்லாமே வந்து சொல்லணுமெண்டு இல்லை, அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் தானே. எண்ணெயிலேருந்து நார்மலாக கொஞ்சம் தெ நார்மலாக தான் வேண்டி நாங்கள் என்ன இது உப்பு என்ன உப்பு இல்லை.
ஆமாம்.
இஞ்சால பார்த்தீங்கன்னா தேங்காய், இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால மரக்கறியிலும் கொஞ்சம் வேண்டி போட்டுக்கிற அக்கா. மரக்கறி என்ன மாதிரி அக்கா வெளியா இங்கே வெளியே?
கொடியாம கொடியாமத்துலாம எடுத்துட்டு வர எனக்கு.
ஆ ஓகே ஓகே. மரக்கறியில் நார்மலாக அக்கா போட்டிருக்கிறா. ஆனால் பிரிச்சு ஒன்று ஒன்றும் இல்லை. ஓகே, நீங்கள் இதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்பாக ஓரளவுக்குனாலும் வரக்கூடிய மாதிரி பாருங்க.
ஆ
நான் இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு, இதில் பார்த்தீங்கன்னா பக்கெட்டும் இருக்குது,
ஆமாம். நான்
இதில் மா இருக்குது, கோதம்பை மா. இது சீனியா?
ஓ
இது பார்த்தீங்கன்னா சீனி, இது அரிசி. இன்னும் ஒரு ரெண்டு பக்கெட் மாதிரி வேணும் என்ன.
இது கோல்மென்ஸ் தேயிலை, இது சர்க்கரை,
இதுக்கு என்ன இருக்குது? ஆ ஆ இதுக்கு தேயிலை, சர்க்கரை, அப்படி சின்ன சின்ன என்ன கோல்மேன்ஸ்.
இது கோல்மென்ஸ் கோல்மென்ஸ்
ஓகே, அப்போ இதுக்கு மாதிரி என்ன பக்கெட் இருக்கா அரிசியல் போடுறதுக்கு இருக்கா?
கேட்டுருக்குறாங்க. ஓ,
சரி, எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கெட் மாதிரியாக்கா இருக்குண்டாவா. அப்போ அரிசியும் இதில் என்ன இருக்கா இருக்குது?
இது அரிசிமா.
இது ஆ ஆ இது மா, இது அரிசியா?
ஓ
அப்போ அரிசியை மாவையும் புறம்பான ஒரு பக்கெட்டை கொண்டு போய் போடுங்க என்ன.
ஆமாம்.
அப்போ சரி, நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த அண்டா யோசிப்பா என்ன ரூபா அந்த தராசு இருக்கண்டிய இந்த தராசை காட்டில் என்ன மாதிரிக்கு இந்த இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தராசு மொபைல் இருக்குது. தராசு வேண்டுனாலும் இப்போ குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் ரூபா மாதிரி வேணுமோ, பதினஞ்சாயிரம் மாதிரி வேணும்.
பதினைஞ்சாயிரம் ரூபா.
அப்போ உங்கள்கிட்ட முதல்ல இருந்ததா தராசு?
இது எங்களில் இல்லை, வேறு எங்களை மச்சான் பையனோட நம்ம மரக்கறி வியாபாரம் செய்கிறக்காண்டி வாங்கினார்.
வேணுங்க, அப்போ கொடுக்க தேவையில்லையா?
அவர் தாங்க கொடுக்கணும், அவர் பேருந்து எனக்கு தர சொன்னவர்.
ஆ சரி, என்னண்டா கேட்டுட்டு போகிற சொல்லுங்க. நோமண்டா இல்லாட்டா அதுக்கு ஒரு ஒரு வெளியே பொடியில் வேண்டக்கூடிய வேண்டாம் வேண்டுங்கோ.
ஆ சரி.
என்ன நாங்கள் அதோட காய்ச்சி நம்மளை அரைவாசிக்கு தான் வேண்டலாம்.
ஆ
பதினஞ்சாயிரம் குறைஞ்ச ஒரு அரைவாசி வெளியே வேண்டுங்கோ, நாங்கள் நின்று கதைக்கிறேன். என்ன
அப்போ இந்த நன்கொடையாளருக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். நீங்களும் அவர் தந்த அந்த நன்கொடைக்கு நல்ல முறையிலே பிரமாணிக்கமாகவும் உண்மையாகவும் இருந்து
ஓ இதை வந்து எல்லா பொதியும் வந்து அரேஞ்ச் பண்ண வந்து லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலி தான். அவங்க வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொன்னவங்க ஃபாதர். அப்போ வாட்ஸ்அப் நம்ம பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று கடைசி நம்பர் வந்து முடியுது. அவங்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா? அந்த
நான் சொல்லிடுறேன், நான் இந்த கடை கட்டி இப்போ ரெண்டு வருஷமாச்சு. எனக்கு இவ்வளோ காலம் இப்படி ஒருத்தர் முன் வந்து இந்த உதவியை செய்தரே இல்லை. அந்த இந்த உதவியை எனக்கு செய்து வந்து இவ்வளோ இந்த முன்னேற்றத்துக்கு என்ன கொண்டு வந்த கண்டி நான் கோடான கோடி நன்றியில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ முன்னால் இல்லாட்டிலும் அவள் நான் போன் மூலம் என்று சொன்னாலும் அவளுக்கு நானும் எனது பெற்றோர் சார்பிலும் சகோதரங்கள் சார்பிலும் அவளுக்கு மிக நன்றி நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து அவங்க தான் அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பொதி எடுத்து கொடுக்க சொன்னவங்க, தேவையான சாமான் எல்லாமே. மற்ற வந்து ஆட்டோ கொடுத்துனாங்களா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆமாம்
மற்றது இதை சொன்னவங்க இதில் இருக்குது கொஞ்சம் காசு, இதை எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்ற மாதிரிக்கு.
நீங்களெல்லாம் கடன் வாங்காமலுக்கு காசை கொடுத்து சாமான் வாங்கினாதான் அவன் முன் வருவா.
சாமான் வேண்டாம் இப்போ.
கடன் கடன் வியாபாரம் செய்யாதே என்ன.
ஆமாம்.
ம் ம் இதில் எவ்வளோ இருக்குன்ற கண்ணி பாருங்கக்கா.
நாலாயிரம்.
நாலு வராது, படி வாங்கி பாருங்க.
எடுங்க அவ இந்த
கை கொஞ்சம் அக்கா கொஞ்சம் பதட்டம் சாப்பிடல போட கண்டக்கேன். படி பண்ணி பாருங்க, ஆறுதல் ஆண்டுங்க, அவசரம் இல்லை. கொஞ்சம் மாற்றின காசுனோடய கொஞ்சம் அக்கா கொஞ்சம் கரைச்சல் படுறா. இப்போ என்ன இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க?
அவள் அதில் நல்ல கணக்கு கட்டிக்காரி.
ஆ சரியா, எவ்வளோ
சரி ஐயாயிரம்.
ம்
ஐயாயிரம் இருக்கா? இது பார்த்தீங்கன்னா அவங்கண்ட ஒரு விருப்பம், அண்டாவுக்கு வந்து விருப்பம். நீங்கள் ஐயாயிரம் ரூபா காசை வந்துடுவன் மாற்றி கொண்டே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கடை வந்து பிஸ்னஸ் பண்ணிக்க மாற்றி கீற்றி கொடுக்க உங்களுக்கு சுகமாக இருக்கும், கஷ்டப்பட மாட்டீங்கல்ல.
ஆ
ஒரே ஒரு ஆயிரம் ரூபா காசு வேறு யாருக்கா கொண்டு வந்தால் நீங்கள் இதில் மாற்றி டக்குன்னு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
ஆ
அப்போ நீங்கள் இதே வந்து சந்தோஷமாக வச்சிருங்க என்ன.
ஆ
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த அண்டாண்ட காசு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்து உங்களுக்கு இந்த கடையை வந்து நார்மலாக நடத்தக்கூடிய மாதிரி சொந்திருக்கா. வேறு யார் வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உதவி செஞ்சவங்க காலம் சொல்லியிருந்தீங்களே?
எங்களுக்கு ஏச்சிஎஸ்எல்னு சொல்லி ஒரு நிறுவனக்காரர் நாற்பத்தையாயிரம் ரூபா காசு தந்தவை.
ம் அதில் நீங்கள் எவ்வளோ அதுக்கு கடையில் வேண்டீங்க பொதி?
நான் அந்த காசை இந்த ஒரு நாற்பது இருபதனாயிரம் ரூபாய்க்கு முதல் வாங்கினான். இப்போ இப்போ நீங்கள் தந்த அஞ்சு அஞ்சு தந்த காசோட இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு சேர்த்து பண்ணி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தந்த நாற்பதாயிரம் ரூபா ரெண்டையும்
ம் இல்லை, நாங்கள் தந்த நாற்பதாயிரம் பொதி பண்ணாங்க. அந்த அவங்க தந்ததில் எயிட் மூலம் தந்ததில் எவ்வளோ தங்கண்ணே?
அதுக்கும் பொதி தான் வாங்கினேன்.
முப் எவ்வளோ? முப்பத் முப் முப்பத்தையாயிரம் ரூபா.
முப்பதனாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நான் பொதி தான் வாங்கினேன்.
அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் நார்மலாக பொதி வேண்டிக்கிறோம்.
ஆமாம்.
கொஞ்சம் அக்கா சரியான மாதிரிக்கு பதட்டத்தில் நிற்கிறா. அப்போ சரியான மாதிரிக்கு யோசிச்சு யோசிச்சு நிற்கிறபடியாக கொஞ்சம் யோசிக்காதீங்க. பார்க்குற உறவுகள் என்ன அக்கா யோசிக்கிறான்ற மாதிரி என்ன இருபதாயிரம்ன்றீங்கள், பத்தாயிரம்ன்றீங்கள், நாற்பதாயிரம்ன்றீங்கள், சரியான மாதிரி கதைக்கணும் என்ன சந்தோஷத்தில் என்ன கதைக்குன்னு தெரியாமல் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு.
அது சரி. ஏன்னா நான் இவ்வளோ காலம் இந்த கடை கட்டி உண்மையாகவே ரெண்டு வருஷம் ஆச்சு.
இல்லை மற்ற
அப்போ எனக்கு இப்படி உதவி உதவி செய்யலை. நான் கடற்கரையில் கஷ்டப்பட்டு சமைச்சு தான் இந்த பிள்ளைய ஏழு ஏழு எட்டு வருஷம் பழக்கம். இப்படி ஒரு உதவி செய்ய கேட்க எனக்கு உண்மையாகவே நான் மன சந்தோஷமாக தான் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம். மற்ற பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் தந்தவங்க தானே, அது என்ன மாதிரி சும்மா தந்தவங்களா இல்லாட்டா எதுவும் கட்டணுமா?
ஆமாம். இல்லை, எனக்கு இருபதனாயிரம் ரூபா ஏஜிஎஸ்ஆல அன்பளிப்பாக தந்தாரு. இருபத்தை இருபத்தஞ்சி பேருக்கு தந்தாரு.
எத்தனை பேர் அப்படி சேர்ந்துருக்கிறீங்க? இருபத்தஞ்சி பேருக்கு.
ஓ, மிச்சம் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் மாதம் ரெண்டா மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருநூறுவா படி ஒவ்வொரு மாதமும் கட்டணும்.
ஆ
இந்த லோன் மாதிரி
எத்தனை எத்தனை ஆறு மாதம் ஒரு வருஷமாக வருது?
ஒரு வருஷத்துக்கு போட்டு தந்துருக்கேன் போட்டு தந்து.
ஒரு வருஷம் மாதிரி போட்டு கிடக்கு. அப்போ எவ்வளோ? இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு.
ஓ, இருபத்தையாயிரம் அவே ஃப்ரீயாக தந்தவை.
அப்போ இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க சந்தோஷமாக.
திருப்பி கட்ட வேணாம்னு சொல்லி ஓ தந்தவையோ.
அது ஒரு வாழ்வாதாரம் மாதிரி ஒரு இருபத்தஞ்சி பேருக்கிட்ட செய்கிறாங்களா? ஓகே, உண்மைக்குமே சந்தோஷம். இப்படியானவங்களுக்கு வந்து ஹெச்எஸ் மூலமாண்டாலும் நீங்கள் உதவி செய்கிறீங்கன்றீங்க, மிகப்பெரிய ஒரு நன்றி என்ன அவங்களுக்கும்.
ம்.
உண்மையில் ஃபாதருக்கும் ஒரு நன்றி.
ஆமாம், சும்மா இருங்கோ.
மற்றது வந்து கடன் கேட்டால் கொடுங்க வாக்களுக்கு என்ன, அப்போ தான் முன்னுக்கு வருவீர்கள். ஓமோ
இல்லை இல்லை, கணக்காக கொடுக்காமல் நாங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா நாங்களும் விட்டு கடன் கொடுத்தது அதையும்.
இல்லை இல்லை நீங்கள் நீ ஓ கடன் வியாபாரம் சரி வராதக்கா.
சரி, கடன் வியாபாரம் கூடாது.
மற்றது வந்து நீங்கள் இப்போ தான் முதல்ல கடை ஓப்பன் பண்ணிக்கிங்க.
ஆமாம்.
கொஞ்சம் என்று சொன்னாலும் கொஞ்சம் கடன் கொடுக்காமல் கொஞ்சம் ட்ரை பண்ணினீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்,
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ காசு வந்து யாரும் தருவாங்களா? ஒரு ஆயிரம் ரூபா காசு இன்றைக்கு வேணா நாளைக்கு வந்து நிற்பாங்க, இந்த மாதிரி அக்கா காசு தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய இருக்காங்க.
உண்மைதான். காசு தருவேன்.
நார்மலாக இவ்வளோ தூரத்துக்கு அந்த அண்டி வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தாயிரத்து அஞ்சு ரூபா காசு கிட்ட தந்திருக்கிறான்றைக்கு அவாக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும் நீங்கள் என்ன. இப்போ யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க.
உண்மைதான்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நான் முதல் முதலாக நான் helping வீடியோ ஸ்டார்ட் பண்ணதும் அந்த அண்டின்ற மூலமாகத்தான் நான் வந்து ஸ்டார்டிங்கிலே வந்து நான் ஆரம்பித்தேன் நான் helping வீடியோ. உண்மையிலே அவாவுக்கு நான் சொல்ல வார்த்தையே இல்லை, நன்றி சொல்லி அவாவுக்கு போதாது. என்ற ஓரளவுக்குன்றதுனாலும் இந்த helping வீடியோ சம்மந்தமாக இன்றைய கூட இந்த அக்காவுக்கு நான் கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன்டாக அந்த அந்த லண்டனில் இருக்கிற அன்றைக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்படுறேன் இந்த இடத்துல.
நன்றி.
குட். சரி, thank you. சும்மா இருங்க.
சரி, thank you.
God bless you.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்களும் வெளுக்கடை போகிறோம்.
ஆமாம்
அக்கா ஐயா சந்தோஷமாக இருங்கோ.
ஆமாம்.
நாங்களும் வந்து வேறு சந்தோஷமாக எங்கண்ட கையால் ஏதாச்சும் வேண்டத்தானே வேணும் என்ன கண்டிப்பாக.
ஆமாம்.
கட்டாயமாக.
அப்போ சரியான மாதிரிக்கு நாங்கள் சாப்பிடல. ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்றை தாங்க, அதில் சாக்லேட் பிரிங் பிஸ்கெட், சாக்லேட் பப்பா, அது சாக்லேட் பப் என்ன.
சாக்லேட் பப் எவ்வளோ அக்கா அடிச்சிக்கு?
இருநூற்றி ஐம்பது ரூபா.
புரிய என்ன கண் பார்வையும் கொஞ்சம் சாதா தெரியுது உங்களுக்கு. என்ன இருநூற்றி ஐம்பது ரூபாண்டா எவ்வளோ அதுக்கு விற்க போறீங்களா? எவ்வளோ தந்தவ பிஸ்கெட்?
அதே குறைச்சி தான் தந்தது கொஞ்சம்.
குறைச்சண்டா எவ்வளோ அந்த நூற்றி ஐம்பது ரூபா தந்தவையே?
நூற்றி ஐம்பது ரூபா இல்லை, இருநூறுவா கொடுத்தோம், ஐம்பது ரூபா உங்களுக்கு.
இருநூறுவா போட்டு தந்தவங்களா கடை? உண்மையா சத்தியமாவா? பரவாயில்ல என்ன பரவாயில்ல, அந்த அண்ணாக்கும் தேங்குவா.
பார்த்து
ம்
சரி அண்ணா. அப்படி
இந்த சாப்பாடு எங்களுக்கு இந்த சாக்லேட் பப் தான் பிஸ்கெட். ஓ சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் அக்கா வந்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா அக்கா என்ன மாதிரி இந்த இதில் இருந்து நீங்கள் வாழ்வாதாரம் மாதிரி எதுவும் கொஞ்சம் முன்னுக்கு வர்ற ஐடியா இருக்கோ, இல்லாட்டா நாங்கள் அந்த சாமான் அடுத்த நாள் விற்றுட்டு கடையை பூட்டிடுவீங்களோ?
ஆமாண்ணா. இல்லை, நான் இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி இதை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.
என்னண்டு? கண்டிப்பாவோ?
ஓ கண்டிப்பாக.
அப்போ முதல்ல என்னத்துக்காண்டி கடையை வந்து கட்டி போட்டு அப்படியே விட்ட நீங்கள்?
இப்படி எனக்கு உதவி செய்கிற உதவி இல்லை. எல்லாருக்கும் கஷ்டங்களுக்கு தொழில் துறையின் கடற்கரையில் வச்சு தான் அன்றாட சாப்பாட்டுக்கு தான் வாரது காணும்.
ம்
இப்போ கஷ்டத்தில் இப்படி ஒரு உதவி எனக்கு கிடைச்சதால நான் இதை இனி நான் கைவிடாமல் முயற்சி எடுத்து இன்னும் பலப்படுத்த வேணும்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.
கை இல்லை, இது வந்தாக்கா இப்படித்தானே நீங்கள் என்னமோ முன்னுக்கு வர்றது முன்னுக்கு வராதது வந்து உங்கள்கிட்ட கையிலான் இருக்குது.
ஆமாம்.
நாங்கள் டெய்லி சப்போர்ட் பண்ணல, அது ஏதோ முடிஞ்சபடியாக வேற ஒரு உறவுகளும் ஹெல்ப் பண்ணல.
ஆ
உங்களுக்கு லண்டனில் இருக்கிற ஆண்டி மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிற ஆண்டிக்கு மிகப்பெரிய நன்றி.
ஆண்டி
மறுபடியும் அந்த ஆண்டிக்கு சொல்கிறேன், என்ன விஷயம் வேண்டாம். அப்போ இந்த கடையை வந்து யார் விஸ் நடத்துறது?
நான் தான் நடத்துகிறது.
நீங்களா?
ஆ நான் அப்பா கடற்கரைக்கு போகிறது தானே.
அப்போ ஐயா என்ன செய்ய போகிறார்? கடத்தொழிலில் போகிறார். அப்போ நீங்கள் இந்த சமையல் வேலை என்ன செய்ய போகிறீங்க கடத்தொழில்?
கடற்கரை நான் போ இதோட நான் ஒரு ரெண்டு ஒரு கிழமை ஆகுது போவான் விட்டுட்டேன் ரெண்டு மூணு நாளாக.
ஏன்
இந்த கடைக்கு இப்படி உதவி செய்தாருன்னு சொல்லி மற்ற ஏடிஎஸ் தந்ததுக்கு அவையும் தந்த சாமான்களுக்கு தெரிஞ்சா பிறகு.
அப்போ அந்த அலுவலாக கொஞ்ச நாள் தெரிஞ்ச நீங்களா? ஓகே, அப்போ நீங்கள் இப்படி செய்யலாம் தானே. நீங்கள் கடையை வந்து ஒரு டைமை நீங்கள் குறித்து கடையை ஓப்பன் பண்ணிட்டு காலமை எத்தனை மணிக்கு நீங்கள் உங்கே போகணும் சமைக்கிறேன்டா?
ஆமாம். ஆ
மதிய டைமாக போகணும்
ரெண்டு கால் இப்படி அஞ்சு மணிக்கு போனால்
வாரம் அஞ்சு மணிக்கு வரணும்.
காலமாக படம்
விடியற்காலம் அஞ்சு மணிக்கு அண்ணன் போனால் பின்னர் அஞ்சு மணிக்கு தான் வரும்.
ம்
பின்னர் அப்படின்டா கஷ்டம்.
கஷ்டம்.
கஷ்டம்
அப்படின்டா கடையும் செஞ்சு அங்கேயும்
அப்போ நான்
செய்யலாது.
போய் செய்யலை, அது என்ன?
செய்யலாது.
அப்போ நார்மலாக இன்ஜினியருக்கு கடை இல்லை தானே என்ன பெருசா?
ஓ இது வழியே இல்லை, அதில் அங்கே கொஞ்சம் தூரத்தான் தள்ளி போயிருக்காது. அவள் எல்லா நேரமும் திறக்கிற இல்லை அந்த கடை.
ஆ நீங்கள் எத்தனை மணி மாதிரி திறப்பீங்க காலமை கடை?
நான் காலம் ஒரு ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு வீட்டோட தானே. இப்போ வேலைக்கு கடை திறந்தாலும் பரவாயில்ல.
ஆ
பரவாயில்லையோ
நார்மலாக ஒரு போட் ஒன்று மாதிரி அடித்து போடுங்க.
ஆ
நீங்கள் காலமையிலேருந்து எத்தனை மணி மட்டும் இரவு மட்டும் கடை திறப்பீங்கன்ற எழுதி போட்டால் அவங்க போட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வருவாங்களானே.
ஆ ஆமாம்.
எப்படி இங்கே பிஸ்னஸ் நடக்கக்கூடிய இடமா?
போயிருக்கு
ஆ அடுத்தது இட சூ நான் வந்து வந்து பார்ப்பேன் நான் இங்கே என்ன.
ஓ இதில் ஓ நீங்கள் வரைய இங்கே வரையக்குள்ளே வந்து பார்த்து கொண்டு போங்க.
ஓ சத் உண்மை இல்லை, உண்மையில் அப்படித்தானே. நாங்கள் ஒரு நம்பித்தான் சில விஷயங்களை ஐயா செய்கிறது.
அதான்
உண்மையில் நானே யோசித்து கவலைப்பட்டேன். நான் என்னடா கடவுளை வீடியோ வந்து பெருசாக ரீச் ஆகலை, இந்த அக்காவுக்கு யாரும் உதவி செய்வாங்களோ செய்ய மாட்டாங்கன்ற மாதிரிக்கு சரியான மாதிரிக்கு நான் கவலைப்பட்டேன். அந்த இதில் பார்த்தா லண்டனில் இருக்கிற ஆண்டி வந்து ஹெல்ப் பண்ணின உடனே எனக்கே சரியான மாதிரிக்கு சந்தோஷமாக கிடந்தது. உண்மையில் இப்படியான வறுமையில் இருக்கிற ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன தம்பியோடு இருக்கிறீங்க, ஒரு ஒரு பிள்ளை தானே.
ஆமாம். ஓ
அவங்க இருக்க வந்து இப்படி நார்மலாக ஒரு வாழ்வாதாரம் மாதிரி ஹெல்ப் பண்ணால் அவங்களும் ஒரு வாழ்க்கையில் ஒரு கொஞ்சம் முன்னுக்கு வர ஒரு சந்தோஷமாக இருக்குமே என்ன.
ஆ முன்னுக்கு. ஆமாம்.
மற்றது கொஞ்சம் இருந்தாலும் மிச்சம் பிடிக்க பாருங்கோ.
ஓ, நான் மிச்சம் படிக்கேன்.
மற்ற வந்து நாங்கள் முதலே வந்து வீடியோவில் வந்து நல்லபடியாக அக்கா கேட்டு கதைச்சிட்டோம். அப்போ இதிலே வந்து நான் கணக்கு கதைச்சு கொள்ள விரும்பல. ஐயாவும் சொல்ல போறீங்களே உறவுகளுக்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க இப்படி ஹெல்ப்
என்ன
சொல்லுங்க, இதை பிள்ளைக்கு செய்து வந்ததுக்கு.
பண்ணின அண்டாக்கு?
ஓ அதை செய்தால் நன்றி, பிள்ளைக்கு செய்தால் நன்றின்னு சொல்கிறோம்.
நன்றி. ஓகே. இது யார் உங்க இதுதான மகன் தம்பியோட.
இவர் தான் மகன். இங்கே வா தம்பி.
அப்போ என்ன நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போனோன்னே இந்த கண்டோசல் எடுத்து முடிக்கிற பிளானோ?
இல்லையான்னு சார்.
இல்லை.
ஆ அப்போ யார் அடிப்பினம்?
நான் அடிப்பேன்.
மாமா
எந்த மாமா
ஆமாம்,
மூத்த மாமா
அடிப்பாரோ? ஆ இப்போ பிள்ளை நீங்களும் கடையில் நின்று வேலை செய்வீங்களா இல்லாட்டா ஸ்கூல் போடுவீங்களோ?
அவர் பள்ளிக்கூடம் போகணும்.
ஸ்கூல் போய்
இப்போ இன்றைக்கு டியூஷனுக்கு போயிலையே?
மிஷின் இல்லை,
இன்றைக்கு ஏன் இல்லை
போ போகிற இல்லை.
டியூஷனுக்கு போகிற இல்லையா? ஏன்
இது வழி ஒரு இடம் இல்லையா அண்ணா, கொஞ்சம் தூரத்தான் போகணும்.
அப்போ போன நான் பதிவில் நீங்கள் சொல்லி இந்த மாதிரி கிடக்கு டியூஷனுக்கு போகிறேன்றது.
இல்லை, மண்டபத்துக்கு ஃபாதராக்களால் ஒரு மண்டபம் அரேஞ்ச் பண்ணி அங்கே வைக்கிறேன். இப்போ அது நிப்பாட்டி இருக்குது.
ஆ அப்போ ஸ்கூல் போகிறவரா?
ஓ, ஸ்கூலுக்கு. ஆ, டியூஷனுக்கு கொஞ்சம் அங்கே மேற்காலம் போகணும், அங்கால தூரம் போகணும்.
டியூஷனுக்கு மட்டும் போகிற. டியூஷன் எங்கே இருக்குது? எத்தனை மணி? ஒரு ஒரு அரை மணி நேரம் காணுமா போகிறதுக்கு?
அரை மணி கொஞ்சம் கூட தான் வரும் நடந்து.
இப்போ அதனால நீங்கள் டியூஷனுக்கு போகாம விட்டுருக்கீங்களா படிக்க வைக்க?
எல்லாம் அங்கே போய் வர கொஞ்சம் கஷ்டமாக.
இருபது நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க.
ஆ, நான் ஓயல் மட்டும் படித்தேன்.
நீங்கள் எத்தனை மணி படித்த நீங்கள்? ஓயல் மட்டும் படிக்க, ஏன் அதுக்கு மேற்கொண்டு படிக்கல?
ஆ, ஓயல் த பத்தாம் ஆண்டு படித்தது. இயக்கத்துக்கு போய் ஓயல் தடுப்பு முகாமில் எழுதினேன்.
ஆ ஓகே ஓகே. அப்படி ஒரு சூழ்நிலை ஒன்று இருந்தால் உங்களுக்கு என்ன?
ஆமாம்.
சரி, அப்போ ஓகே, ஏதோ சந்தோஷமாக இருந்தால் சரி, நாங்களும் விளக்கிட போகிறோம்.
அந்த அம்மம்மாவுக்கு நன்றி என்ன சொல்லி, எங்களுக்கு இந்த கடையை திறந்து அந்த அந்த அம்மம்மாவுக்கு நன்றி என்ன சொல்லி சொல்லு சொல்லு.
அப்போ என்ன சொல்ல போகிறீங்க தம்பி?
அந்த அம்மம்மாவுக்கு அந்த அம்மம்மாவுக்கு கடையை திறந்ததுக்கு நன்றி சொல்லு.
எல்லாம் அம்மா சொல்லித்தர வேண்டிய கிடக்க என்ன? நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீங்களே. சரி, ஓகே. இதோடு நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். என்றால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வந்து எங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குற நீங்கள் உண்மையில் இவங்களுக்கு ஓரளவுக்கு இப்போதைக்கு சாமான் வேண்டி கொடுத்தது காணும். உண்மையில் வேறு யாரும் உறவுகள் எங்களோட வீடியோ பார்க்குறவ ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் ஹெல்ப் பண்ண விரும்பினா இவங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப் பண்ணுங்கள். இவங்களும் கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னுக்கு வந்தால் பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்ன. சரி, இதோடு நாங்கள் எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்குமே. பாய்.